சாமி இறங்கி சாப்பா
வீண் போகக்கூடாது.
ஜெயிக்க வேணாம், ஜெயிக்கிறேன்.
ஆ, ஜெயிச்சு ஆமா, முதல்ல உன்னை தேடி வந்திருக்காங்கன்னா ஜெயிக்க வைக்கணும்.
ஏய், பயக்காத.
சாமி அவர் கால் ஆசை வாங்க.
எங்க மச்சான் அண்ணே?
முதல்ல வந்துட்டோம் சன்னிதானத்துக்கு மஞ்சமலையானுக்கு. இங்கிட்டு வாங்கண்ணே மகேந்திரன். மீசா மகேந்திரன் வந்து வண்டியில இருந்தா வாங்கியா?
உன் உயரத்திற்கு அதுதான் காரணமா?
முருகா, அந்த அண்ணனு போடியா.
நான் இப்ப மேட்டு மேல ஏறி வசந்த் மேல உயரம் வர முடியும்.
புரட்சி தமிழர் எடப்பாடியார் இரட்டை இலை, இரட்டை இலை, அனைத்து இந்திய அண்ணா திமுக.
ஐயா மஞ்சமலையான் அருளாசி, ஐயா மஞ்சமலையான் அருளாசி, ஐயா மஞ்சமலையான் அருளாசி. பாரத் ரத்னா புரட்சி தலைவரின் புகழ், புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார், புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணன் நாராயணசாமி, வெற்றி வேட்பாளர் நாராயணசாமி, தேனியின் வெற்றி வேட்பாளர் நாராயணசாமி, தேனியின் வெற்றி வேட்பாளர் நாராயணசாமி, புரட்சி தலைவரின் வேட்பாளர் அண்ணன் நாராயணசாமி, அம்மாவின் வேட்பாளர் அண்ணன் நாராயணசாமி, புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியாரின் வேட்பாளர் நாராயணசாமி, மக்களின் வேட்பாளர் நாராயணசாமி, ஏழுமலையான அருளாசி பெற்றவர் நாராயணசாமி. எல்லாரும் தொட்டு வெற்றி கணேசா.
நிச்சயமாக உங்க நாலு தொகுதிக்கும் இந்த ரெண்டு தொகுதி தூணாக துணையாக இருக்கும் என்பதை உங்களிடத்தில் உறுதியாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்க வேட்பாளரை வந்து நாங்க மூணு பேரும் பேசிட்டே போறோம் வண்டியில. அண்ணே இப்படி பேசணும், இப்படி பார்க்கணும், இப்படி கும்பிடணும், வண்டியில வரும்போது மக்கள் கும்பிட்டே வரணும். அது முருகன் அண்ணா நான் கொஞ்சம் மெதுவா சொல்லுவேன், ஜக்கையண்ணா என்னையோட மெதுவா சொல்லுவாரு. நான் முருகன் அண்ணன் அப்படி இல்லை, அவர் வந்து சொல்லும்போது போலீஸ் மாதிரி
ஒரு சாமானிய ஒன்றிய செயலாளராக இன்றைக்கு உங்களிடத்துல நாற்பத்தைந்து ஆண்டு காலம் ஒரு எளிமையான வாழ்க்கையோடு அவர் பாரம்பரிய குடும்பத்தை சேர்ந்த.
சொல்லிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அப்போ ஒரு கேள்வியை கேட்டுக்கிட்டாங்க. நம்ம ஆளுங்க இருக்கிற நண்பர்கள் தான் கேட்டாங்க, ஏங்க உங்களை எதிர்த்து நிற்கிறாங்களே அவங்கள பத்தி.
அங்க பின்னாடி உட்காருங்க, போங்க. அப்புறம் பத்திகள் நிக்கிற இடத்துல இருக்கியா, அங்கிட்டு போங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு
புரட்சித் தலைவி அம்மா இருவரின் ஆசியாலும் நமது கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் நல்லாசியாலும்.